Welcome. இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடி எக்கச்சக்கமாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உரம் கொடுத்த பிற்பாடு, நான் போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன், இந்த உரம் கொடுத்த பிற்பாடு நிறையா பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், எவ்வளோ பூக்கள் நிறைய மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே 9 9 மொட்டு தானுங்க. ரொம்ப அழகாக பூக்குதுங்க பூக்கள். ரொம்ப நல்லா அழகாக பூத்துட்ருக்குது. நிறைய அரும்பு எடுத்துருச்சுங்க, மொட்டு நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த செடிக்கு நான் ஒரு உரம் கொடுக்கலான் இருக்கிறேன். வாழைப்பழத்தோல் வச்சு ஒரு உரம் தயாரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 20 நாள் ஆகுது நான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உரத்தை நம்ம இப்போ கொடுக்கலாம் வாங்க. பாருங்க, இது பழத்தோல், வாழைப்பழத்தை நல்லா கட் பண்ணி போட்டு உள்ளே வந்து நல்லா வெல்லம் ஒரு கட்டி போட்டு வச்சுருக்கேன். ஊறிக்கிட்டே இருந்துச்சு. பொட்டாசியம் அதிகமான ஒரு உரம். பூக்கள் வந்து எக்கச்சக்கமாக மல்லிகை மொட்டு எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல அருமையான உரம். இதை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை, இதை தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஒரு 2 லிட்டர் கலந்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம மல்லிகை செடிக்கு கொடுக்கலாம். மல்லிகை செடி இடமே இல்லை, எங்கே கொடுக்குறேன்னு அந்த அளவுக்கு வேறு கிளைகள் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம கடையில் வாங்குற மல்லி, நிறைய மொட்டுகள் எடுக்குது. இதுக்கு நான் கொடுத்துட்டேன். இது குண்டு மல்லி, மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே மொட்டு, நிறைய மொட்டு எடுத்துக்கிட்டே இருக்குது. மொட்டு பூ வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கும் கொடுத்துடலாம். நான் நிறைய பூக்கும்னு நினைக்கிறேன். அந்த நிறைய பூக்கள் அதிகமாக வரையில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து பொட்டாசியம் அதிகமாக சத்துக்கள் நிறைந்த ஒரு உரம். கண்டிப்பாக பூக்கள் நிறைய, இதுக்கும் நிறைய பூக்கும். மல்லிகை நிறைய உங்களுக்கு பூக்கணும் அப்படின்னா இந்த உரத்தை கண்டிப்பாக கொடுங்க. சூப்பராக இந்த சீசனில் நீங்களும் பூக்கள் எக்கச்சக்கமாக பூக்கும் எடுக்கலாங்க. பாருங்க, ஒவ்வொன்றிலையும் 9 மட்டும் வருது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.